வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்த்துட்டு இருக்கிறது தான் வந்து கரும்பு நேப்பியருங்க. பாருங்கள், கரும்பு பொங்கலுக்கு எப்படி கரும்பு வாங்குகிறோம் அந்த கரும்பு மாதிரியே இருக்கும். ஒவ்வொரு கருணையுமே பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு அளவுக்கு வெயிட் வரும். நல்லா ஊக்கமாக இருக்கும். பங்களாதேஷ் நேப்பியர் வேறு, கரும்பு நேப்பியர் வேறு, ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. இதுதான் கரும்பு நேப்பியர். கரும்பு மாதிரியே இருக்கும், இனிப்பாக இருக்குங்க. நம்ம இந்த கோந்தாழ கரும்பை சாப்பிட்டா எப்படி இருக்கும் அதே மாதிரி இனிப்பாக இருக்கும். நம்ம வந்து ஆடு மாடு வளர்த்துனோம்னா ஆடு மாடு கொடுத்துக்கலாம், நல்லா விரும்பி சாப்பிடும். சாப் பண்ணி போடணுன்னு அவசியம் இல்லை, ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும் தண்டு. அதனால் அப்படியே சாப்பிட்டுக்கும். முழங்கு இருக்காது, சொனை இருக்காது, நல்லா அருமையாக சாப்பிடும். நம்ம நடவு பண்ணதுலேருந்து அறுபது நாள் ஆகும் அறுவடை பண்ணுறதுக்கு. அடுத்தடுத்த அறுவடை வந்து முப்பத்தைந்து நாட்களுக்கு ஒருக்கா அறுவடை பண்ணிக்கலாம். இந்த விதைக்கரணை நம்ம விற்பனைக்காக கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. பாருங்கள், இதான் வந்து கரும்பு நேப்பியர் விதைக்கரணை. நன்றி, வணக்கம்.